நாடு திரும்பினார் ஜனாதிபதி. ஆயிரம் புதிய அஞ்சல் உதவியாளர்களை ஆட்சேர்ப்பு செய்ய ஒப்புதல். அதிகாலையில் இலங்கையை அதிர வைத்த துப்பாக்கி சூடு, இளைஞன் பலி. சமூக ஊடகத்தில் இலங்கை ஜோதிகளின் ஆபாச படங்கள் விற்பனை. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாலைத்தீவுக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தை வெற்றிகரமாக நிறைவு செய்து கொண்டு நேற்றிரவு நாடு திரும்பினார். மாலைத்தீவு ஜனாதிபதி கலாநிதி முகமது மொய்சு அவர்களின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த இருபத்தி எட்டாம் தேதி நாட்டிலிருந்து புறப்பட்டார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாலைத்தீவு ஜனாதிபதி உட்பட அந்த நாட்டின் உயர்மட்ட பிரதிநிதிகளுடன் இருதரப்பு கலந்துரையாடல்களில் ஈடுபட்டார். இரு தரப்பினருக்கும் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டன. அதன்படி மாலைத்தீவு வெளியுறவு சேவை நிறுவனம் மற்றும் பண்டாரநாயக்க சர்வதேச ராயதந்திர பயிற்சி நிறுவனம் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் மற்றும் பரஸ்பர சட்ட உதவி வழங்கல் தொடர்பான ஒப்பந்தம் என்பன பரிமாறப்பட்டன. இந்த ஒப்பந்தங்கள் மாலைத்தீவு மற்றும் இலங்கை இடையே பல்வேறு துறைகளிலான உறவுகளையும் ஒத்துழைப்பையும் வலுப்படுத்த உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு மாலைத்தீவு ஜனாதிபதியால் கொரம்பா மோல்டீவ்ஸ் விடுதியில் விசேட ராப்போசன விருந்து பிரசாரம் வழங்கப்பட்டது. நேற்று பிற்பகல் மாலை தலைநகரில் உள்ள சுல்தான் பூங்காவில் மாலைத்தீவு மற்றும் இலங்கைக்கு இடையே ராயதந்திர உறவுகள் நிறுவப்பட்டதன் அறுபதாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் மரக்கன்றொன்றையும் ஜனாதிபதி நாட்டினார். இந்த அரச விஜயத்தின் போது ஜனாதிபதி மாலைத்தீவின் இலங்கை உயர்ஸ்தானிகர் ஆலயம் ஏற்பாடு செய்திருந்த வர்த்தக மன்றத்தை சந்தித்து உரையாற்றியதோடு மாலைத்தீவில் வாழும் இலங்கையர்களையும் சந்தித்து கலந்துரையாடி இருந்தார். வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் அரசாங்கத்தின் சிரேஷ்ட அதிகாரிகள் குழுவினரும் இந்த அரசு விஜயத்தில் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஆயிரம் அஞ்சல் உதவியாளர்களின் சேவைகளை நிரந்தரமாக்கவும் ஆயிரம் புதிய அஞ்சல் உதவியாளர்களை ஆட்சேர்ப்பு செய்யவும் ஒப்புதல் வழங்கப்பட்டதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். இலங்கை தபால் திணைக்களத்தின் மத்திய அஞ்சல் பரிமாற்ற சேவைகளை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ நேற்று பிற்பகல் ஆய்வு செய்தார். அதன் பின்னர் அவர் கருத்து தெரிவிக்கையில், சீன மக்கள் குடியரசின் நன்கொடையாக பெறப்பட்ட மத்திய அஞ்சல் பரிமாற்ற கட்டிடத்தை நவீனமயமாக்குவதற்கு சீன தூதுவருடன் கலந்துரையாட உள்ளதாகவும் தபால் திணைக்களத்தின் பணியாளர் பற்றாக்குறை மற்றும் போக்குவரத்து சிக்கல்களை தீர்க்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். தபால் திணைக்களத்தை நவீனமயமாக்கி வாடிக்கையாளர் திருப்தியை உறுதி செய்யும் வகையில் புதுமையான திறமையான சேவைகளை வழங்குவது இலக்கு எனவும் அமைச்சர் தெரிவித்தார். மத்திய அஞ்சல் பரிமாற்றத்தின் மாதாந்த வருமானம் இருநூற்று எழுபத்தி ஏழு மில்லியன் ரூபாயாக உள்ளதாகவும் இதில் இருநூறு மில்லியன் ரூபாய் கடித பரிமாற்றத்தின் மூலம் கிடைப்பதாகவும் நவீன தொழில்நுட்பத்துடன் கொரியர், பொதி மற்றும் மின்னஞ்சல் சேவைகளை மேம்படுத்த வேண்டியதன் அவசியத்தை கண்காணிப்பாளர் மனோஜினி நாணயக்கார சுட்டிக்காட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஹொஸ்கொட துவமோதர பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்தார். குறித்த சம்பவம் இன்று அதிகாலை ஐந்து மணி அளவில் இடம்பெற்றதாகவும் மோட்டார் சைக்கிளில் வந்த இருவரினால் குறித்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் எஃப் யூ வுட்லர் தெரிவித்துள்ளார். சம்பவத்தில் இருபத்தி மூன்று வயதுடைய ஒருவரே உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சம்பவத்துக்கு டி ஃபைவ் சிக்ஸ் ரக துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து ஹொஸ்கொட போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. டெலிகிராம் சமூக ஊடக கணக்கின் மூலம் பெண்கள் மற்றும் யுவதிகளின் ஆபாச படங்கள் விற்பனை செய்யப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் குறித்து தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. சமூக ஊடகங்கள் மூலம் கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. சமூக ஊடக செயற்பாட்டாளரான சான்யா ஹேரத் இந்த விடயத்தை வெளிப்படுத்தியிருந்தார். அதன்படி டெலிகிராம் சமூக ஊடக பயனாளர்களுக்கு படங்களை அனுப்பி பணம் ஈட்டப்படுவதாக அவர் தமது சமூக ஊடக பதிவில் கூறியிருந்தார். இந்த விடயம் தொடர்பில் சமூக ஊடகங்களில் பல்வேறு வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்று வருகின்றன. இந்த பின்னணியில் குறித்த சம்பவம் தொடர்பில் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் தலைவர் பிரீத்தி இனோஹா ரணசிங்க தெரிவித்துள்ளார். நுகர்வோர் தேங்காய் எண்ணெய் கொள்வனவு செய்யும் போது அவதானத்துடன் செயற்பட வேண்டுமென நுகர்வோர் அதிகார சபையின் தலைவர் ஹேமந்த சமரகோன் எச்சரித்துள்ளார். நுகர்வோர் அதிகார சபையின் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அங்கு அவர் மேலும் தெரிவித்ததாவது, உணவுக்கு பயன்படுத்தப்படும் தேங்காய் எண்ணெயில் ஏனைய எண்ணெய் வகைகள் கலக்கப்படுவதாக பல்வேறு தரப்பினர் குற்றம் சாட்டினர். இந்த விடயம் ஆராய்ந்து உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதி செயலகம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சு அறிவுறுத்தியுள்ளது. இதற்கமைய இருபத்தி ஐந்து மாவட்டங்களிலும் சந்தைகளில் இருந்து எழுமரக எழுபத்தி ஐந்து எண்ணெய் மாதிரிகளை பெற்றுக்கொண்டு அவற்றை ஆய்வு செய்யப்பட்டது. இவற்றில் எழுபது மாதிரிகளின் பெறுபேறுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இதில் இருபது தேங்காய் எண்ணெய் மாதிரிகளில் ஏனைய எண்ணெய் வகைகள் கலக்கப்பட்டுள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது என நுகர்வோர் அதிகார சபையின் தலைவர் தெரிவித்துள்ளார். அமுலில் உள்ள தொண்ணூறு நாள் வர்த்தக இடைநிறுத்தத்தை நீட்டிக்க தேவையான பணிகளை தொடர்வதற்கு அமெரிக்காவும் சீனாவும் ஒப்புக்கொண்டுள்ளன. ஸ்வீடனின் ஸ்டாக்ஹோமில் இருதரப்பு உயர் அதிகாரிகளுக்கும் வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பாக இரண்டு நாட்கள் கலந்துரையாடினர். இந்த நிலையில் இந்த கலந்துரையாடல் ஆக்கப்பூர்வமானவை என அமெரிக்கா மற்றும் சீனாவின் உயர் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பெய்ஜிங்கும் வாஷிங்டனும் வரி நடவடிக்கைகள் தொடர்பான பதிலடி நடவடிக்கைகளை தற்காலிகமாக நிறுத்தியுள்ளதாக சீனாவின் வர்த்தக பேச்சுவார்த்தை பிரதிநிதி சி செங்காக் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த இடைநிறுத்தத்தை பாதுகாப்பதாக இருதரப்பும் உறுதியளித்துள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இந்த தீர்மானத்தை எடுத்ததாக அமெரிக்காவின் திரைச்சேரி செயலாளர் ஸ்காட் பெசன்ட் தெரிவித்துள்ளார். மே மற்றும் ஜூன் மாதங்களில் பெய்ஜிங் மற்றும் வாஷிங்டன் இடையே ஆரம்ப ஒப்பந்தங்கள் எட்டப்பட்டதை அடுத்து வாரந்தோறும் அதிகரித்து வரும் வரிகள் மற்றும் வர்த்தகம் போன்ற விவாதங்களை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக இந்த கலந்துரையாடல் நடைபெறுகின்றது.